AMH டெஸ்ட்னா என்னன்னு தெரியுமா? Anti Mullerian hormone. Anti Mullerian hormone உங்களோட எக் ரிசர்வ்ஸை கால்குலேட் பண்ணுறதுக்கு இந்த டெஸ்ட் உதவும். AMH equal to உங்களுடைய எக் ரிசர்வ். AMH கம்மியாக இருக்கிற பட்சத்தில் உங்களுக்கு எக் ரிசர்வ் கம்மியாக இருக்குன்னு அர்த்தம். அதே சமயத்தில் AMH அதிகமாக இருக்கும்போது உங்களுக்கு PCOS இருக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது. உங்கள் ஃபர்டிலிட்டி ரிசர்வ் எப்படி இருக்குன்றதை தெரிஞ்சுக்கிறதுக்கு நீங்கள் AMH டெஸ்ட்டை எடுத்துக்கிறது ஒரு சிம்பிளான மெத்தட். AMHோட வேல்யூஸ் ரொம்ப லோவாக இருந்தால் நீங்கள் ஏர்லி ப்ரெக்னன்சி பிளான் பண்ணுறது இல்லாட்டினா எக் ஃப்ரீசிங் சூஸ் பண்ணுறது பெஸ்ட் ஆப்ஷன். மேலும் இதை பற்றின விஷயங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு உங்கள் அருகாமையில் இருக்கிற மகப்பேறு மருத்துவரை கன்சல்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம ஃபர்டிலிட்டி அவேர்னஸ் ரிலேட்டடான வீடியோ இன்னும் நிறையா மேக் பண்ணுறேன். மெஜாரிட்டி ஆஃப் the நம்ம ஆடியன்ஸ் வந்து வீடியோ பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், என்னை சப்போர்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். Thank you.